அத்தாரிட்டி. காமராஜரை நாங்கள் தான் இந்த மண்ணிலே கொண்டு வந்தோம். காமராஜர் காங்கிரஸ் கட்சிக்காகத்தான் உழைத்தார். எனவே காமராஜர் எங்களுக்குத்தான் சொந்தம் என்று காங்கிரஸ் கட்சி இந்த மண்ணிலே அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. நான் இங்கே கூடியிருக்கிற பெருமக்களிடம் நான் ஒன்றை சொல்கிறேன், உண்மையிலே சொல்கிறேன். காங்கிரஸ் என்ற கட்சிக்கும் காமராஜர் என்ற கட்சிக்குமான தொடர்பு காமராஜர் இறந்த பின்பு அல்ல, காமராஜர் உயிரோடு இருந்த போது இருக்கும் காலத்திலேயே காமராஜருக்கும் காங்கிரசுக்குமான தொடர்பு அறுந்து போனது. ஏன் இதே நாகர்கோயில்ல, இதே கன்னியாகுமரியில ஐயா காமராஜர் போட்டியிடுறாரு. எந்த கட்சியில போட்டியிட்டார்? இன்றைக்கு இருக்கிற இந்திரா காங்கிரஸ்லயா? இல்ல, இந்திரா காங்கிரஸ் இருந்து விலகி ஸ்தாபன காங்கிரஸ்ல ஐயா காமராஜர் போட்டியிடுறாரு. ஏ காமராஜர் ஸ்தாபன காங்கிரஸ்ல போட்டியிடுறாரு. காமராஜரை எதிர்த்து இதே கன்னியாகுமரி மாவட்டத்திலே காமராஜரை எதிர்த்து பிரச்சாரம் செய்தது யார் தெரியுமா? இன்றைக்கு வீதி வீதியாக காமராஜர் ஆட்சியை தருவோம், காமராஜர் எங்களுடைய தலைவர், காமராஜர் போன்ற நல்லாட்சியை தருவோம் என்று முழங்கிக் கொண்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சி. இந்திரா காந்தியினுடைய பேரனான ராகுல் காந்தியினுடைய காங்கிரஸ் கட்சி முழங்கிக் கொண்டிருக்கிறது அல்லவா? அதே இந்திரா காங்கிரஸ் தான் அன்றைக்கு காமராஜருக்கு எதிராக கருணாநிதியை இந்த மண்ணிலே கூட்டிக் கொண்டு வந்து திமுகவோடு கூட்டணி வைத்து காமராஜருக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார்கள். பிரச்சாரம்னா சாதாரண பிரச்சாரம் இல்லைங்க. என்ன பிரச்சாரம் செய்தார் தெரியுமா? இந்த நிலப்பரப்பு முழுமைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்து மக்களிடம் காமராஜரை எதிர்த்து கேட்கிறார் ஐயா கருணாநிதி பிரச்சாரம் என்ன தெரியுமா? உங்கள் வாக்கு வந்த நாடா இருக்கா, சொந்த நாடா இருக்கா? உங்கள் வாக்கு வேல் நாடா இருக்கா, சிலுவை நாடா இருக்கா? உங்கள் வாக்கு மேரியின் மகனுக்கா, சிவகாமியின் மகனுக்கா என்று எங்கள் பெருந்தலைவன் காமராஜரை உலகில் எந்த தலைவரும் எந்த கட்சியும் இழிவுபடுத்தாத அளவிற்கு சாதி ரீதியாக மத ரீதியாக எங்கள் தாத்தன் காமராஜரை இழிவுபடுத்தி அவருக்கு எதிராக இந்த நிலப்பரப்பு முழுமைக்கும் பிரச்சாரம் செய்த கருணாநிதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இன்றைக்கும் ஒரு கப்பு டீக்கு கோபாலபுரத்து ஓசி சோத்துக்கு ஆசைப்பட்டு எங்கள் தாத்தன் காமராஜரை இழிவுபடுத்திய கருணாநிதியோடு இன்றைக்கும் கூட்டணி வைத்துக் கொண்டு காமராஜருடைய பெயரை பேசுகிறீர்களே, உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? என் தாத்தன் காமராஜர் பேசுறதுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? நீ ஒன்னில் காமராஜர் பேசு, இல்ல கருணாநிதியை பேசு.